விநாயகர் விக்னேஸ்வர மூர்த்தியே, சகல பாவங்களையும் தீர்க்கும் இந்த சங்கடகர சதுர்த்தியிலே உனக்கு தேனும் பாலும் படையலும் படைச்சதோட என் உள்ளத்தையும் உன் திருவடியிலே சமர்ப்பணம் பண்ணி கும்பிடுறேன். எவ்வளவோ வைத்தியர்களை கொண்டு முயற்சி செய்து தீராத என் மகளுடைய ஊனத்தை நீதான் தீர்த்து வைக்கணும்.
அப்பா, இன்னைக்கு பூஜை என் மனசுக்கு ரொம்ப நிறைவா இருந்தது.
பூங்குழலி, இந்த தெய்வத்தை கும்பிடுற உன் மனசு என்னைக்கு நிறைவாத்தாம இருக்கும். ஆனா எங்க மனசுதான்.
நீங்க என்னப்பா சொல்றீங்க?
ஆமாம், உன்னை ஊனமா பாக்குற ஒவ்வொரு கணமும் எங்க மனசை வேதனை அரிச்சு தின்னுகிட்டு இருக்கு. எல்லா பெண்களையும் போல என்னைக்கு நீயும் ஓடி ஆடி விளையாட இந்த பகவான் அருள் செய்யறானோ அன்னைக்கு தம்மா எங்க மனசு நிறையும்.
அப்பா, நிச்சயமா என் பிள்ளையார் என்ன நல்லபடியா வாழ வைக்கத்தான் போறாரு.
அந்த நாள் தாம்மா எங்களுக்கு திருநாள். அதைத்தான் நாங்க எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். சரி சரி, காலையில இருந்து விரதம் இருக்கிறேன், வாமா சாப்பிடலாம்.
இல்லம்மா, நான் கும்பிடுற அரச மரத்தடி பிள்ளையாருக்காக கொழுக்கட்டையெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். அதை கொண்டு போய் அவருக்கு படைச்சு கும்பிட்டுட்டு அப்படியே அத்தை வீட்டுக்கு போய் அத்தானோட சேர்ந்து நானும் சாப்பிட போறேன்.
அப்படி சொல்லு. என்னடா எந்த ஒரு நல்ல நாள் பெரிய நாளானாலும் இங்க செய்யற பலகாரத்தை எல்லாம் அத்தானுக்கு எடுத்துட்டு போறேன்னு சொல்றவ இன்னைக்கு சொல்லலையே நினைச்சேன். சரி சரி, போயிட்டு.
பிள்ளையாரப்பா, கை கால் ஊனமுள்ள என்ன பார்த்து அப்பாவும் அம்மாவும் உள்ளுக்குள்ளேயே உருகுறாங்க. அவங்க வேதனையை மறைச்சுக்கிட்டு என்கிட்ட சிரிச்சு பேசுறாங்க. அதனால என்ன பெத்தவங்க சந்தோஷப்படுற மாதிரி நீதான் எனக்குள்ள குறைய நீக்கணும். என்ன நல்லபடியா வாழ வைக்கணும், என்ன நல்லபடியா வாழ வைக்கணும்.
அடவே, பொன்னியும் சரஸ்வதியுமா? என்னடி முன்ன போல உங்களை பார்க்க முடியல?
நாம சின்ன வயசுல பொம்மை அடுப்பு வச்சு விளையாடணும் இல்லையா?
ஆமா,
அதுக்கு பதிலா இப்போ உண்மையான அடுப்பை வச்சு சமைக்க சொல்லிட்டாங்க. அதனால வேலை அதிகம். ஆமா, கையில என்ன பாத்திரம்?
பிள்ளையார் பிரசாதம் அத்தானுக்கு கொண்டு போறேன்.
ஓஹோ, உங்க அத்தை மகன் மணிவண்ணனுக்கா? அவர் ஒன்னதான் கட்டிக்க போறாரா?
ஆமா, நிலவுக்கு வானம் சொந்தம்னு சொல்ற மாதிரி இது நிச்சயமான முடிவு. நான் வரேன்.
போயிட்டு வா.
மணிவண்ணா, என்னடா இது இப்படி சாப்பிடுற? ஒரு வயசு பையன் இப்படிதான் சாப்பிடுதா? இந்தா இதையும் சாப்பிடு.
அம்மா அம்மா, உன் அன்பு கடலை விட பெருசு. ஆனா என் வயிறு ஒரு சாந்தானம்மா.
அத்தே பூங்குழலியா, வாமா வா வா. மெதுவா மெதுவா இப்படி உட்கார். மெதுவா உட்கார், மெதுவா உட்கார். இத வர.
ஆமா, இதுல என்ன இருக்கு?
பிள்ளையார் பிரசாதம்.
பிள்ளையார் பிரசாதமா?
ஏ, உங்களுக்கு பிடிக்காதா?
ஒண்ணு பிடிக்கும், ஆனா பிள்ளையார பிடிக்காது.
பிள்ளையாரெல்லாம் பழிக்காத, அது முழு முதற் கடவுள்.
அப்படியா? யானை தலையோட எல்லா இடத்துலயும் உட்கார்ந்து இருப்பாரு, அவரா முழுமுதற் கடவுள்?
அத்தான், யானை நல்ல அறிவும் நன்றியும் உள்ள பிராணி. அது போலவே பிள்ளையாரப்பனும் நல்ல அறிவுள்ள தெய்வம். அவரை கும்பிட்டா எல்லாருக்கும் நல்லறிவு வருங்கிறதுக்காகத்தான் அவருக்கு யானை தலை வச்சிருக்காங்க.
மனுஷன் தன் அறிவுனால ஒரு உருவத்தை படைச்சிட்டு தன்னுடைய அறியாமையினால அதையே விழுந்து விழுந்து கும்பிடுறான்னு நல்லா புரிஞ்சுது. அம்மா, நீ 1000 தான் சொன்னாலும் எனக்கு இதுல எல்லாம் நம்பிக்கையே கிடையாது.
டேய், நீ விளையாட்டு பிள்ளை, ஆண்டவனை பத்தி அனுபவம் வர வரத்தான் புரியும். இரு வர.
என்ன பூங்குழலி, நீ சாப்பிடாம சும்மா இருக்க?
இதோ சாப்பிடுறேன்.
சாப்பிடு. அடடே, உன்னால சாப்பிட முடியாதுல்ல? சரி, நானே ஊட்டுறேன்.
இல்லத்தா, நானே சாப்பிடுறேன்.
பரவாயில்ல, சாப்பிடு. ம்.
அத்தா, அங்க ஈனமான என் மேல எவ்வளவு அன்பு செலுத்துறீங்க.
சே சே, மாமன் மகளாச்சே, அன்பு இல்லாம இருக்க முடியுமா?
வெற்றி முகத்து வேலவனை தொழ புத்தி மிகுத்து வரும், அத்தி முகத்து விநாயகனை தொழ பக்தி மிகுத்து வரும்.
சரிதான், ஏட்டு சூடு எடுத்துட்டு உக்காந்துட்டீங்களா? பொழுது வெடிஞ்சு பொழுது போனா அப்பாவுக்கும் மகளுக்கும் விநாயகர் ஸ்தோத்திரம் படிக்கிறது தான் வேலை.
செண்பகம், சதா சர்வ காலமும் பிள்ளையார் அப்பனை நினைச்சுக்கிட்டு இருந்தா நெஞ்சில பக்தி வளரும்.
அப்படின்னா எனக்கு அந்த பகவான் மேல பக்தி இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
நான் அப்படி நினைப்பேனா?
அந்த பிள்ளையார் மேல உள்ள பக்தியினால் அல்லும் பகலும் 60 நாளையும் கழிச்சா அப்புறம் நாம செய்ய வேண்டிய காரியங்களை எல்லாம் யார் செய்வாங்க?
செண்பகம், நான் என்ன வேலை செய்யாம இருந்துட்டேன்? காலையில எழுந்து பலார சாப்பிட்டதும் வெளியே போய் 4 பேரை பார்த்தேன், நவரத்னத்தை வித்தேன், மீதியை கொண்டு வந்து வீட்டுல வச்சுட்டு ஓஞ்ச நேரத்துல விநாயகர் சோஸ்திரத்தை படிச்சுக்கிட்டு இருக்கேன். இது தப்பா?
நான் அதை பத்தி எல்லாம் ஒண்ணும் சொல்லலைங்க. நாம ஒரு பொண்ணை பெத்து வச்சிருக்கோங்கிற சிந்தனையே இல்லாம இருக்கீங்களே, அதைத்தான் சொல்ல வந்தேன்.
பூங்குழலியை பத்தி நான் சிந்திக்கலேன்னு நினைக்கிறியா? செண்பகம், வெளியே போகும்போது சின்ன சிறு பெண்கள் கூட்டமா கூடிட்டு கோலம் போடுற அழக பார்ப்பேன். நம்ம பொண்ணு பூங்குழலி இப்படி குதூகலமா கோலம் போட முடியாம அவ கை கால் விழுந்துருச்சேன்னு நினைப்பேன். சாயந்தரம் ஆனா இளம் பெண்கள் கும்மி அடிச்சு கோலாட்டம் ஆடுற அழக பார்ப்பேன். பூங்குழலிக்கு கை கால் நல்லா இருந்தா இப்படி ஆடி பாடி சந்தோஷப்படுவாளேன்னு நினைப்பேன். அந்திவானத்தை இருட்டு வந்து கவருது மாதிரி என் மனச வருத்தம் வந்து கவிடும். அதை மறக்கிறதுக்காகவும் அவளை நல்லா வாழ வைப்பான்னு அவர்கிட்ட கேட்கறதுக்காக வந்தா தினம் விநாயகர் சோஸ்திரத்தை படிச்சுக்கிட்டு இருக்கேன்.
விநாயகர் தான் ஏற்கனவே வழியை காட்டிட்டாருங்களே.
வழி காட்டிட்டாரா?
பூங்குழலிய தன் மக மணிவண்ணனுக்கு கட்டி வைக்கிறதா உங்க தங்கச்சி தர்மவல்லி ஏற்கனவே சொல்லியிருக்கிறா. பையனும் பொண்ணும் ரொம்ப அன்பா பழகிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது காலாகாலத்துல கல்யாணத்துக்கு ஏற்பாடு செய்ய வேண்டியது தானே.
செண்பகம், தர்மவல்லி சொன்னாலே தவிர அடுத்து அதுக்கு வேண்டிய முயற்சியே பண்ணலையே.
ஏங்க, அங்க எடுத்து கட்டிட்டு காரியம் பண்றதுக்கு ஆம்பளைங்களா இருக்காங்க? ரெண்டு வீட்டு காரியத்தையும் நீங்க தானே பாக்கணும். அதனால பூங்குழலி ஜாதகத்தை எடுத்துட்டு ஜோசியரை கூட்டிக்கிட்டு உங்க தங்கச்சி வீட்டுக்கு போய் மணிவண்ணனுக்கும் பூங்குழலிக்கும் எப்ப கல்யாணம் பண்ணலாம்னு கேட்டு அப்படியே முகூர்த்தத்தை முடிவு பண்ணிட்டு வந்துருவோம்.
இதுவும் சரியான யோசனை தான். சரி, நீ போய் ஜாதகத்தை எடுத்துட்டு வா.
சரிங்க. ஏங்க புறப்படுவோமா?
ஓ, நான் சித்தமா இருக்கேன்.
பூங்குழலி வீட்டை பாத்துக்குமா, நாங்க வெளியே போயிட்டு வந்துடுறோம்.
சரிம்மா.
ஜோசியரியா, பூங்குழலி மணிவண்ணன் ஜாதகத்துல எந்த குறை இருந்தாலும் மறைக்காம தைரியமா சொல்லுங்க. என்ன, எனக்கு இருக்கிற ஒரே பொண்ணு, என் தங்கச்சிக்கு ஒரே பிள்ளை. அவங்க சீரும் சிறப்புமா வாழணுங்கிறதா எங்களுடைய ஆசை.
ஐயா, பையன் சிம்ம லக்னம், பொண்ணும் மிதுன லக்னம். இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சா ரொம்ப அமோகமா இருப்பாங்க.
அப்புறம் என்ன, எல்லா பொருத்தமும் நல்லா அமைஞ்சிருக்கும் போது ரெண்டு பேருக்கு கல்யாணம் பண்ணி வச்சலாம்ல?
இல்லம்மா, ஒரே ஒரு தோஷம் குறுக்கு வந்து நிக்குது. அத பத்தி தான் நான் யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
என்னது, தோஷமா? யார் ஜாதகத்துல?
பையன் ஜாதகத்துல நாகதோஷம் இருக்கு.
என்னது, ஏன் மருமகன் ஜாதகத்துல நாகதோஷமா?
ஐயா, அது நீங்கிறதுக்கு ஏதாச்சும் பரிகாரம் தான் சொல்லுங்க, செஞ்சிடுவோம்.
அம்மா, இது பரிகாரத்தினால தீர்ற தோஷம் இல்ல. இந்த கல்யாணத்தை ஒரு மண்டலம் தள்ளி வச்சா உத்தமம்.
அப்ப கல்யாணத்தை வச்சுக்கிட்டா அந்த தோஷம் பாதிக்காதா?
பாதிக்கும். ஆனா அரச மரத்தடி பிள்ளையார சுத்தினா அந்த தோஷம் நிவர்த்தி ஆகலாமோன்னு நினைச்சுதான் ஒரு மண்டலம் தள்ளி வைக்க சொன்னேன்.
இதுதான் பொண்ணு இதுதான் பையன்னு முடிவு பண்ணிட்டோம். இதுல எத்தனை நாள் தான் தள்ளி வச்சதா என்ன?
ஆமாமா, அவங்க எதிர்காலம் நல்லா இருக்கணும். அதனால முகூர்த்தத்தை தள்ளி வைக்கிறது தான் நல்லது.
பிள்ளையாரப்பா, எங்க அத்தானுக்குள்ள நாகதோஷம் நீங்க நாள் தவறாம சுத்தி வந்து கும்பிடுறேன். எப்படியாவது எங்க ரெண்டு பேரையும் நல்லபடியா நீதான் சேர்த்து வைக்கணும்.